இதோ உங்களுக்காக ரீல்ஸுக்காகவும் அப்படியே சும்மா போர்ட்ரேட்டில் வீடியோ, சும்மா ஆழியாருடைய அற்புத காட்சி. டேம் நிரம்பி இருக்கக்கூடிய தருணத்தில் மேலே பாருங்கள் மக்களை, என்னமா இருக்குன்னு. டடடடடடடட. மழை பேஞ்சு அப்படியே மேகமூட்டம் பல மலைகள் அப்படியே எப்படி முகடுகளில் மறைச்சி நின்று அங்கே சாரல் மழை அப்படியே சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே நிற்கிற இடத்துக்கே அவ்வளவு தூரம் தெறிக்குது. ஆனால் இங்கே இன்னும் மழை வரல, அங்கே தான் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதோட சாரலே மேற்கு தொடர்ச்சி மலையின் ரம்மியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எனதருமை சிசி நியூஸின் ஆதரவாளர்களே, ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, உங்களுக்காக ஆழியார் அணையிலிருந்து நான் உங்கள் குரு, சரிங்களா? ஜெம்சி நெட்வொர்க்குக்காக, சிசி நியூஸ் நெட்வொர்க்குக்காக இதோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ. பத்தாவதுக்கு நம்ம தாய் கிழவி வேறு எடுத்துகிட்டு இருக்காங்க மக்களை, அவங்க பவுனம்மா சேனலுக்கு, பவுன் ஃபுட்ஸுக்குமே. இதோ திரும்பவும் மறுபடியும் அதே மழை பெய்கிற இடத்துல வந்து நிற்கலாங்களா? இங்கே இப்போ மழை பெஞ்சிட்ருக்குது. இப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மலைக்கு மேலே நல்லா மழை பெஞ்சிட்ருக்குது. இதுதான் மேலே வால்பாறை போவாங்க இல்லைங்களா, அந்த ரூட்டெல்லாம் இங்கே தான் இருக்குது. அட்டகட்டி, கொண்ட ஊசி வளைவு எல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது மக்களே.